ஒரு மனுஷன் நல்லா வளர்ந்து வந்தாலே பல பேருக்கு பல விஷயங்கள் பல மாதிரி எரியும். அதை சிலர் மறைமுகமா மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க, சிலர் வெளிப்படையா வன்மமா கக்கிடுவாங்க. நடிகர் சூரியின் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றதை விட அவர் எடுத்த பயிற்சிக்கும் முயற்சிக்கும் கிடைத்த பலன்னு சொல்லலாம். தொடர்ந்து விடுதலை, கருடன், மாமன், கொட்டுக்காளி போன்ற பிளாக்பஸ்டர் மூவிஸ் கொடுத்து வர சூரி தீபாவளி செலிப்ரேட் பண்ணதை நம்ம கூட ஷேர் பண்ணி வீடியோ போட்டிருந்தாரு. பலரும் சூரியுடைய வீடு, காரு, சொந்த பந்தங்களை பார்த்து மகிழ்ச்சியில வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ஆனா அதுல ஒருத்தர் திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் யோகம்னு போற போக்குல கமெண்ட் போட்டு போக நம்ம சூரி அதை கையாண்ட விதம் இருக்கே. திண்ணையில இல்ல நண்பா, பல நாட்களா இரவு பகலா ரோட்டில் இருந்தவனா, அந்த பாதைகள் தான் எனக்கு வாழ்க்கையின் உண்மையும் மதிப்பையும் கற்று தந்தது. நீயும் உன் வளர்ச்சியில் நம்பிக்கை வைத்து முன்னேறினா வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும் அப்படின்னு தன்னை அவமானப்படுத்தின நபரை கூட நண்பரா மதிச்சு அவருக்கு அட்வைஸும் கொடுத்திருக்காரு. சரி, தீபாவளி கொண்டாடுனா தானடா உனக்கு பிரச்சனை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருக்க, என் ஆளை விடுங்கடா சாமின்னு சூரிய நினைச்சாலும் பய பொல்லுங்க அதுக்கும் விட மாட்டாங்க போலயே. கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம் என்பது போல சூரி கருத்து சொன்னதா பொய்யான போலியான ஒரு தகவல் சிலர் பரப்ப, நம்ம சூரி அதுக்கும் நிதானமா பொறுமையா கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? தம்பி, தவறான தகவலை பரப்புவது எப்போதும் சமூகத்துக்கு தீங்கையே தரும். ஆகையால் நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் நிதானமும் முதிர்ச்சியும் காட்டுவோம். இந்த சமூகம் நல்ல மாற்றங்களை பெற தகுதியானது. அதனால நன்மையும் அன்பும் பரப்புவதில் உங்கள் சிறந்ததை செய்யுங்கள். எனக்கும் பல வேலைகள் உள்ளன, உங்களுக்கும் செய்ய வேண்டியவை இருக்கின்றன. ஆகையால் இப்போது நம்முடைய பணிகளில் முழு கவனம் செலுத்துவோம். சுருக்கமா சொல்லணும்னா, வெட்டி வேலையை விட்டுட்டு வேற வேலையை பார்த்து உருப்படுற வழியை பாருங்க தம்பி, எனக்கு நிறைய வேலை கிடக்குன்னு டீசெண்டா சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சூரி சொன்ன விஷயம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கலாம். நான் கார்ல போறப்போ பெரிய பெரிய கட்டடங்கள்ல பெயிண்ட் அடிக்க ஏற்பாடுகள் நடக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது நான் பெயிண்டரா வேலை செஞ்ச நினைவுகள் வருதுன்னு சொல்லியிருப்பாரு. உண்மையா அடிமட்டத்துல இருந்து ஒரு நபர் மேல வரும் பொழுது அவருடைய உணர்வுகள் இப்படிதான் இருக்கும். அதற்கு எதிர்ப்பு கிளம்பினா அதை ஹேண்டில் பண்ற விதமும் இப்படி ஜென்டலா தான் இருக்கும் என்பதற்கு சூரியுடைய சமீபத்திய செயல்கள் அனைத்தும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. சூரி மாதிரி காமா ரியாக்ட் பண்ணது சரியா? நீங்களா இருந்தா அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி அதிகமா கோபப்படுற உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணிடுங்க.